காஷ்மீருக்கு கொடி தனியா இருக்குது, கர்நாடகா கொடி இருக்குது, அது மாதிரி நான் ஒரு கொடியை வைக்கிறேன்.
காஷ்மீருக்கு கொடி தனியா இருக்குது.
புதுசா இல்ல, சேர சோழ பாண்டியர் கொடி, என் மூவேந்தர்கள் கொடியை இணைச்சு தமிழ்நாட்டு கொடின்னு போடுறேன் அப்படி. அப்ப அது பிரிவினைவாதம் ஆயிரதா? நான் கேட்டேன், இந்தியாங்கிற நாடு எப்ப வந்தது? இந்திய நாட்டுக்கு கொடி எப்ப வந்தது? இந்தியா என்கிற நாடு உருவாவதற்கு முன்பு, அந்த நாட்டிற்கென்று கொடி வருவதற்கு முன்னே கோட்டை கட்டி கொடி வைத்தாண்ட இனத்தின் கூட்டம் நாங்கள். நாங்கள் இந்தியாவிற்குள் வாழவில்லை என்று உடன் பிறந்தார்களே, இந்தியா தான் எங்கள்கிட்ட வந்தது. நாங்க இங்கே தான் இருந்தோம். நாங்கள் தமிழர்களா அன்றிலிருந்து இருந்தோம். இது என் நிலம், தமிழர் நிலம், இது என் நாடு. காஷ்மீருக்கு கொடி தனியா இருக்குது, கர்நாடகா கொடி இருக்குது, அது மாதிரி நான் ஒரு கொடியை வைக்கிறேன். புதுசா இல்ல, சேர சோழ பாண்டியர் கொடி, என் மூவேந்தர்கள் கொடியை இணைச்சு தமிழ்நாட்டு கொடின்னு போடுறேன் அப்படி. அப்ப அது பிரிவினைவாதம் ஆயிரதா? நான் கேட்டேன், இந்தியாங்கிற நாடு எப்ப வந்தது? இந்திய நாட்டுக்கு கொடி எப்ப வந்தது? இந்தியா என்கிற நாடு உருவாவதற்கு முன்பு.